உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி ஒரு சுவையான டேஸ்டான ஹெல்த்தான millet kheer வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். thinai அரிசி வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் மில்லட்டில் வந்து எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பால் வந்து ஒரு அரை லிட்ரு பால் எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்பு ஒன்று வந்து ஒரு 20 எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முந்திரி பருப்பும் ஒரு 20 எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. இது வந்து நெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து millet kheer வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து மில்லட் கீருக்கு வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு கெடாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம நெய் எடுத்துருந்தோம் பாருங்கள். நெய்யை வந்து இதுலேருந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து இப்படி ஊற்றிட்டு நம்ம வந்து thinai அரிசியை வந்து ஊற வச்சுருந்தோம் பாருங்கள். அதை தண்ணி இல்லாமல் நல்லா இதை வந்து வடிகட்டிட்டு இந்த நெய்யில் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து இதை வந்து இது பண்ணணும், வறுக்கணும். நான் ஃபுல்லாக இது எல்லாத்தையும் போட்டுட்டு வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம thinai நெய் போட்டிருந்தேன் பாருங்கள். கைவிடாமல் ஒரு 10 நிமிஷம் நல்லா வறுத்துட்டேன். இப்போ வந்து இதில் வந்து பால் நம்ம எடுத்திருந்தோம் பாருங்கள். இந்த பாலை வந்து இதை வந்து இதில் எல்லாம் ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த பாலிலே இந்த thinai அரிசி வந்து நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பாலில் வந்து thinai அரிசியை போட்டு வேக வச்சுருந்தேன் பாருங்கள். இப்போ thinai அரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த thinai அரிசி நம்ம நல்லா வெந்துருச்சுங்க பார்க்குறதுக்கு இது மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த இதை அரிசியை வந்து கொஞ்சம் முன்னாடி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இப்படி இப்படி நசுக்குனிங்கன்னா இந்த மாதிரி நல்லா மாவாட்டம் ஆகும். இதுதான் கரெக்டான பதம். இது பாருங்கள், நல்ல மாவாட்டம் மசிது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து இதை வந்து நம்ம சர்க்கரை எடுத்துருந்தோம் பாருங்கள். இந்த சர்க்கரையை வந்து இதில் ஃபுல்லாக அப்படியே பரவலாக வந்து போட்டுக்கோங்க. இது சர்க்கரை வந்து கொஞ்சம் நேரம் கரையணும். அதுக்கும் நீங்கள் கைவிடாமல் நல்லா வந்து இதை வந்து கரைச்சிக்கோங்க. கரைஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம சர்க்கரை போட்டிருந்தோம், அது நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை எடுத்து இந்த சைடு இருக்க அடுப்பில் வந்து நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இதில் வந்து இது தாளிக்கிற கரண்டியை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம மீதி வச்சுருந்தோம் பாருங்கள் இந்த நெய்யை வந்து இது ஃபுல்லாகவே இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் வந்து இது வந்து முந்திரி பருப்பு நம்ம எடுத்துருந்தோம் பாருங்கள். அதை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து உடச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து இது நெய்யில் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த பாதாம் பருப்பையும் இதிலேயே போட்டுக்கோங்க. பாதாம் பருப்பையும் இதே மாதிரி நல்லா வந்து நுணுக்கிக்கோங்க. இது எல்லாத்தையும் இது ரெண்டையும் மட்டும் நல்லா வறுபட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து முந்திரியும் பாதாம் போட்டோம் பாருங்கள். அது நல்லா இந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் வறுத்தா போதும். ரொம்ப செவக்க வந்து வறுத்துறாதீங்க. இதை வந்து எடுத்து இந்த millet kheer நம்ம செஞ்சுருந்தோம் பாருங்கள், அதில் வந்து இதை போட்டுருங்க. போட்டுட்டு இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சுவையான டேஸ்டான millet kheer வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.